ஆ.
இது குளத்து வேலை கணக்கு.
சரி.
பாருங்க, எல்லாரும் கல்யாணம் பண்ணாங்க, நான் கல்யாணம் பண்ணேன்.
ஆ. சரி.
எனக்கு கிடைச்ச பொண்டாட்டி மாதிரி உலகத்துல யாருக்குமே கிடைக்காது.
அப்படியா?
உத்தமி பத்தினி ஒரு சொல்லா வாசகி படிதாண்டா பத்தினின்னா என் பொண்டாட்டிதான்.
அடடா. ஆ.
எப்படி?
நான் ஒரு கோட்டை கிழிச்சு இந்த கோட்டைக்கு தாண்டி போகக்கூடாதுன்னு சொன்னேன்னு வச்சுக்க, கோட்டை தாண்டி போக மாட்டான்,
ஆ. சரி. ஆ.
ஆ.
சுத்தமா அழிச்சு போட்டு தான் போவான்.
அடடா. ஆ. ஐயா.
கோடு இருந்தா தானே பிரச்சனை.
ஆமா.
ஆ.
அவளோட வாழ்ந்து 10 வருஷமா வாழ்ந்தேன்.
ஆ.
என் பொண்டாட்டி என்னை கூப்பிட்டு கேட்குறான், மச்சான் மச்சான் எத்தனை நாளைக்கு நம்ம வாடகை வீட்டில் குடியிருக்குது?
ஆ.
ஆ.
சரி.
ஏய் புது வீடு கட்டணும், புது வீடு கட்டணும் மச்சான் அப்படின்னா.
ஆ.
ஆண்டி நானே நாடத்து போய் வீடு எப்படி கட்டுறதுன்னு என் பொண்டாட்டி சொல்கிறான்.
சரி. ஆ.
சம்பாரிச்சு கொண்டாந்து காசை கொடு மச்சியான், வீட்டு வேலையை நான் ஆரம்பிச்சிடறேன்ட்டான்.
ஆ. ஓஹோ.
சம்பாரிச்சு கொண்டு போய் காசை கொடுத்து வீட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டான்.
சரி.
ஒரு வருஷம் கட்டுற வீட்டை என் பொண்டாட்டி 6 மாசத்துல கட்டி முடிச்சான்.
ஆ. பரவாயில்லையே.
எப்படின்னு கேட்பேன்.
எப்படி?
எப்படி?
நான் போய் கூப்பிட்டா கொத்தனார் ஒருத்தி கூட வரமாட்டேங்கிறேன்.
ஆ.
என் பொண்டாட்டி கூப்பிட்டா 25 பேர் மட்டக்கம் போல நிற்கிறாங்க.
மட்டக்கம் போட. ஆ.
வீடு வேலை செய்ய கட்டட கிண்ணு கிண்ணுன்னு மேலே ஏறுது.
அவ்வளவு வேகமா. அப்புறம் உயராதான்.
வீடு கட்டியாச்சு, வெள்ளி அடிச்சாச்சு, பூசி பூச்சாச்சு, வயரிங் பண்ணியாச்சு, புது காடு புது வீடு பால் காய்ச்சி குடியும் போயாச்சு.
சரி.
என்ன ஒரு முக்கியமான விஷயம், அந்த வீட்டில் தூங்க எனக்கு ஒரு நாள் கூட கொடுத்து வைக்கல.
என்ன? ஏன்?
வரிசையா நாடகம்.
சரி.
ஒரு நாள் நாடகத்துக்கு போன சங்கத்துக்கு கிளம்பி போய் பழனிசாமி ஃபோன் பண்ணிட்டேன். அப்படி அப்புறம் அற்புதம் ஊரில் மழை பெஞ்சு நாடகம் நூச்சு வீட்டில் போய் தூங்கலான்ட்டாரு.
ஆ. சரி.
சந்தோஷம் தாங்கலை.
ஆ.
இன்னைக்காவது புது வீட்டில் போய் பொண்டாட்டியோட கட்டி பிடிச்சிட்டு தூங்கலாம் அப்படின்னு வண்டி எடுத்துட்டு கிளம்புனேன்.
ஐயா. ஆ.
எனக்கு ஒரு நப்பாசை இருக்குதுன்னே, நாடகம் இல்லைன்னா உடம்பு வலி தெரியாமல் இருக்க ஒரு கோட்டர் வாங்கி குடிச்சிட்டு போய் தான் படிப்பேன்.
ஆ. நல்லா பரவாயில்ல. ஆ.
நாடகம் நின்று வச்சு கோட்டர் பீர் ஒன்றா ஊற்றி கலந்து குடிச்சு விட்டு போத கிண்ணுன்னு ஏறிடுச்சு.
ஏறி இருக்கு.
எப்படி போய் வீட்டுக்குள்ளே படுத்து என்னன்னே தெரியல. இந்த மழை பெஞ்ச ஈரத்துக்கு அதுக்கு கோட்டர் பீர் ஒன்றா போனதுக்கு அதுக்கு சும்மா சும்மா மூத்திரம் வருதுறான்.
ஆ. அப்புறம் வராத அப்படின்னா.
நான் போதையில் கிடக்கிற எப்படி அடிக்காது.
ஆ.
அவ்வளோ போதையில யோசனை வந்துச்சு. பொண்டாட்டி புதுசாக வீடு கட்டி கக்கூசு கட்டி வச்சிருக்கா, கக்கூசில் போய் ஒன்று கடிச்சு வந்து படுத்துக்கலாம் அப்படின்னு போதையில் தட்டு தட்டு மாதிரி செவுத்தை பிடிச்சிட்டு போய் என் வீட்டுக்குள்ளே இருக்க கக்கூசு கதவை திறந்தா
சரி. ஆ. ஆ. ஆ.
ஆ.
உள்ள லைட் எரியுது.
எரியுது.
பரவாயில்லையே.
ஒன்று கழிச்சு சாத்துனா அவுஞ்சு போகுது.
அடடா. ஆ.
எப்படிடா?
5 தடவை போய் அடிக்கிறேன்.
சரி.
5 தடவை கதவை திறந்தா லைட் எரியுது, ஒன்று கழிச்சு சாத்துனா அவுஞ்சு போச்சு.
ஆ. ஆ.
மணி 2 ராத்திரி. என் பொண்டாட்டி எழுப்பி கேட்குறேன், யாரை வச்சுட்டு வயரிங் வேலை பார்த்தேன்?
சரி. ஆ.
எல்லா பேர்த்து வீட்டு கக்கூசிலையும் சுவிட்சு போட்டால் தான் லைட் எரியுது, நம்ம வீட்டு கக்கூசு கதவை திறந்தா லைட் எரியுது, ஒன்று கழிச்சு சாத்துனா அவுஞ்சு போயிடுது.
ஆ.
5 தடவை அடிச்சேனே.
சரி.
என் பொண்டாட்டிக்கு 2 மணிக்கு சந்தேகம் வந்துருச்சு.
ஆ.
இருமச்சான் நேற்று போனப்போ கக்கூசோட சுவிட்சு போட்டா லைட் எரிஞ்சிச்சு, நீ எதுக்குள்ள ஒன்று கழிச்சுன்னு பார்த்து வரேன்னு போய் அவள் கதவை திறந்து பார்த்துவிட்டு
ஆ. ஆ.
ஆ.
என்னைய மானாங்கானியா பேசுறான்.
ஆ.
ஆ.
இந்த உசுரை வச்சிருக்காதான் கத்தியை தின்னி செத்து போடாங்கிறான்.
ஏன்?
ஆண்டி கக்கூசுல ஒண்ணு கடிச்சது ஒரு குத்தமான ஓடி எட்டி பார்க்குறேன்.
ஆ.
ஆனா அப்பதான் தெரியுது நான் மூத்திரம் அடிச்சது கக்கூசுல இல்லை,
ஆ.
அப்புறம் ஃப்ரிட்ஜ்லையா?
என் வீட்டுக்குள்ள இந்த பிரிட்ஜில்
ஐயையோ, நாசமா போனவனே.
ஐயா கிரகத்தை.
பிரிச்சு கதவை திறந்தா லைட் எரியுது.
ஆமா.
நான் கக்கூசுல அடிச்சுட்டு வந்து படுத்துக்கிறது.
ஆ.
அப்பதான் 200 ரூபாய்க்கு வெங்காயம் தக்காளி வாங்கி வச்சிருந்துருக்கிறான்.
இந்த கத்திரிக்காய் தக்காளி எடுத்துருக்குமே.
எல்லாம் லப்பர் பார்த்தாட்ட துமுக்கு துமுக்குன்னு மிதக்குது உள்ள பிரிச்சுக்குள்ள.
ஐயோ. ஆ.
என் பொண்டாட்டி வெள்ளக்கமாத்த தூக்கிட்டு வீதியை சுத்தி சுத்தி விரட்டுறான்.
ஆ.
சிக்கனா அடிச்சு போடுவா, செத்து போயிடலாம் அப்படின்னு ஒரு முழம் கைத்து எடுத்துட்டு ஊருக்கு மேற்கு அது மாதிரி பெரிய வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்துல போய் சுருக்கு வச்சு தொங்கலான்னு போனா பக்காளி எனக்கு முன்னே அங்க ஒருத்தி சுருக்கு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ. சரி. ஆ. பாவி. ஆ.
அவனுக்கு அவன் பொண்டாட்டிக்கு சண்டையா.
சரி.
உடனே நான் சொன்னேன், நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு வயிற்றுல சாக வேணாம்டா, ரெண்டு பேரும் ஒரு வயிற்றுல சுருக்கு வச்சு தொங்கி செத்து போயிடலாம்டானே.
ஆ. ஒரே கைதுல.
அம்மா மேலே ஏறி வாடேன்னா மேலே ஏறி போய் ரெண்டு பேரும் ஒரு வயிற்றுல சுருக்கு வச்சுட்டு தொங்கலாம்.
ஆ. ஆ. சரி.
அவன் செத்து போயிட்டேன், நான் பொழைச்சுக்கிட்டேன்.
ஆ. அதை எப்படி நீ மட்டும் புடிச்சுக்கிட்ட?
அவன் கழுத்துல சுருக்கு வச்சு தொங்குனேன், நான் அவன் காலை பிடிச்சிக்கிட்டு இல்லை தொங்குனேன்.
சரி. அட பாவி நாதாரி பேரு.
என்னைய மாதிரி நல்ல மனுஷனை பார்க்க முடியுமா?
நல்ல ரொம்ப ஒழுக்கமான மனுஷன்.
ஆமா ஆமா, தங்கமானவன்.
ஆ. ஆ.
எல்லா பத்தியும் சொன்னேன், என்னைய பத்தி சொல்லணும்ல.
உங்களை பத்தி சொல்லுங்க.
எங்க அப்பனாத்தாளுக்கு ஒரே வயதே.
ஆ.
பொண்டாட்டி கட்டி 5 வருஷம் சென்று ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்தான்.
ஆ. சரி.
பிள்ளைக்கு வயசு ஒரு வயசு ஆச்சு, பேசவே இல்லை.
ஒரு வயசு. ஆ.
அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க, போய் சாதகம் பாடுறான்னாங்க.
ஆ. ஆ.
சாதகத்தை போய் பார்த்தேன்.
ஆ.
உன் பொம்பளை புள்ள பிறந்த நேரம் சரியில்லை, ஒரு வயசு ஆயிடுச்சு, அடுத்த வந்து 10 நாள்ல புள்ள பேச ஆரம்பிச்சிரு, போடா தம்பின்னாரு.
சரி. ஆ. ம். சரி.
சரிண்ணே அப்படின்னு மறுபடியும் கூப்பிட்டாரு, யானே அப்படின்னு.
ஆ.
உன் புள்ள பேச ஆரம்பிச்சோன்னே கவனமா கேட்கணும்.
நல்லா கவனமா கேட்கணும்.
உன் புள்ள பேச ஆரம்பிச்சோடனே யாரு பேரை சொல்லி கூப்பிடுதோ பேரை சொல்லி கூப்பிடுவேன், செத்தே வருவேன் அப்படின்ட்டேன்.
ஆ. சரி. ஆ.
வீட்டுக்கு வந்த உரமுறை உரம் துண்டக்கான துணியக்கான தெரிச்சு ஓடிட்டாங்க.
அப்புறம்?
என் பொண்டாட்டிக்கு சோறு ஊட்டலான்னு என் பொண்டாட்டி பிள்ளைக்கு சோறு ஊட்டலான்னு போயிருக்கான்.
ஆ.
முத முதன்னு என் புள்ள வாயை திறந்து அம்மான்னுச்சு.
ஆ. ஆ.
அம்மா செத்தா, சாதகம் பழிச்சிருச்சு.
சரி.
ரெண்டாவது என் தம்பி போயிருக்கேன், சித்தப்பான்னு இருக்குது, சித்தப்பின் செத்தேன்.
ஆ. ஆஹா. அடட.
மூணாவது என் மச்சினி போயிருக்கேன், மாமா மாமி செத்தேன்.
ஆ.
அத்தை மாமே மச்சினி அண்ணன் தம்பி எல்லாம் செத்தேன்.
மாமே க்ளோஸ். அம்பட்டு பேரும் போயிட்டாங்க.
அப்ப நான் ஒரு ஆள் தான் உசுரோடு இருக்கேன்.
ஒரே ஆளு. ஆ.
பிள்ளைய 10 நாள் சென்று பார்க்கலான்னு அப்படியே பயந்து பயந்து போறேன்.
ஆ.
புள்ள என்னைய பார்த்தோன்னே எப்பா அப்படிங்க வாயை திறந்துச்சு.
ஆ. சரி.
நான் கப்புனு புள்ள வாயை பொத்திக்கிட்டேன்.
ஆ.
சாமி சாமி, என் சொத்தை பூரா உன் பேருக்கே எழுதி வச்சாரு, என்னை அப்பான்னு மட்டும் சொல்லிடாத, நான் செத்தே போயிருவேன் அப்படின்னு.
சரி. ஆ.
அந்த புள்ள சந்தோஷத்துல சொத்தெல்லாம் எனக்கே எழுதி தரியா எப்பா அப்படின்னுச்சு.
ஆ.
நீ செத்து போயிட்டியா?
அப்ப சாவல, பக்கத்து வீட்டுக்காரன் செத்து போயிட்டியா.
அது என்ன பக்கத்து வீட்டுக்காரன்?
ஏய், என்னடா சொல்ற?
அந்த புள்ள அவனுக்கு பிறந்ததுடா.
நல்ல குடும்பம்.
நாசமா போ.
சொந்த புருஷனா இருந்தா சொந்த அப்பனா தாண்டா நான் சாவுவேன்.
ஆமா.
அதுல இருந்து என் பொண்டாட்டி போட்டாவுக்கு தினமும் பூ வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, தப்பிச்சுக்கிட்டேன்.
ஏன் தெரியுமா கும்பிடுறேன்?
ஏன்?
அவ எனக்கு பெற்றிருந்தா நான் செத்துருப்பேன்டா.
ஆமா, நல்ல குடும்பம் யோ.
அது மாதிரி நிறைய பேசலாம், அமைதியா இருக்குமா கேட்டுக்கலாம்.
ஆ.
பிள்ளைய வெளியே விட்டு பேசுவோம். நாடகத்தை ஆரம்பிச்சிருவோம். உனக்கு எம்ஜிஆர் முதல்ல அதானே பண்ணி மறுபடியும் வேணுமா? பாடுவோம். Hello hello hello. கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும். பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.
கண்ணை நம்பாதே.
உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.
காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் மேத்துருகி கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே.
காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் மேற்குருகி கண் மூடி போவது சாத்தியமே.
காத்திருந்த கள்வனுக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்குள் போடாதே பொய்த்திரையை. போடும் பொய்த்திரையை கிழித்தெறியும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம்.
பொய்த்திரையை கிழித்தெறியும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம்.
கண்ணை நம்பாதே. ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே, ராஜ பூனைகளா மாறுறீங்க.
ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளை உத்ராட்ச பூனைகளை வாழுறீங்க.
சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களை ஏமாத்தி கொண்டாட்டம் போடுறீங்க. உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை, பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை.
எப்போதும் தூங்குவதும் இல்லை, பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை.
கண்ணை நம்பாதே. பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண் மூடி போகிறவர் போகட்டுமே.
பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே.
என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே. நன்றி மறவாத நல்ல மனம் போதும், அதுவே என் வாழ்வின் மூலதனமாகும். நன்றி மறவாத நல்ல மனம் போதும், அதுவே என் வாழ்வில் மூலம்.
மூலதனமாகும் உன்னை ஏமாற்றும்.
கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ உள்ளம் தெளிவாக அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.